எகிப்தியர்கள் தான் தேர்ப்படைக்கு பெயர் போனவர்கள். எனவே அவர்களிடமிருந்து தேரை விலைக்கு வாங்குகிறான். அத்தோடு குதிரைகளையும் விலைக்கு வாங்குகிறான். அப்படி அவன் விலைக்கு வாங்குகிற ஒரு குதிரையினுடைய விலை நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு. அப்படி என்றால் எந்த அளவுக்கு அவன் செழிப்பு மிக்கவனாக இருந்திருக்க வேண்டும். ஒரு குதிரைக்கு நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு கொடுத்து அவன் விலைக்கு வாங்க வேண்டியிருக்கிறது.
வாங்க
வெள்ளிக்காசு என்பது வெள்ளி வெறும் அது அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு என்றால் ஒவ்வொரு கா காசுடைய அளவையும் பொறுத்து இருக்கிறது. ஒரு வெள்ளியினுடைய மதிப்பு அது உருக்கப்பட்ட அந்த காசுடைய அளவை பொறுத்து இருக்கிறது. இப்போ எந்த அளவுக்கு அவன் வெள்ளியை இந்த காசுக்கு பயன்படுத்துகிறான் அப்படின்னால் நூற்றி ஐம்பது வெள்ளி காசுகளை அவன் பயன்படுத்தி இருக்கிறான்.
எடை
அது தேருக்கு அறுநூறு என்று விலை மதிப்பில்லாத ஒரு செல்வம் அவனிடத்தில் மிகுந்திருந்திருக்கிறது.
தேருக்கு அடுத்த
தேர்களும் குதிரைகளும் படைக்கலன்களும் நிறைந்திருக்கிறது என்பதைத்தான் சுட்டி காட்டுகிறது. குறிப்பாக இந்த பகுதி இருபத்தி எட்டும் இருபத்தி ஒன்பதும் குதிரைக்கும் குதிரைப்படைகளுக்கும் தேர்களில் பயன்படுத்தப்பட்ட குதிரைகளுக்கும் அவன் எந்த அளவுக்கு பணத்தை செலவழித்தான் என்று சுட்டி காட்டுகிறது.
முக்கிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்.
நான் பணத்தை செலவழித்தான் என்பதை விட பணத்தை விரயம் செய்தான் என்று தான் சொல்லுவேன். என்றால் அந்த அளவுக்கு தன்னுடைய புகழை பெருமையை பறைசாற்ற அவன் காசை வந்து கரியாக்கினான் அல்லது காசை வந்து தண்ணி போல அவன் பயன்படுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும்.